நாகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகாத். அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். சனி பெயர்ச்சி 2025 ஒரு பிரீஃபாக ஒரு வீடியோ. அடுத்தது டீட்டெயில்ஸாக 2025 ஜனவரி மாதத்தில் கொடுக்க போகிறேன். மிதுன ராசி, மிதுனத்துக்கு சனி பகவான் எப்படி வரார், என்ன பலனை கொடுக்க போகிறார், உங்களுக்கு அழகா ஒரு முன்னோட்டத்தை சொல்கிறேன். 10வது வீட்டுக்கு வராருங்க. உங்க ராசியிலிருந்து 10வது இடம். பொதுவாக 10வது இடம்ங்கிறது தொழில் கர்மாதிபதி இடம். தொழில் கர்மா அப்படின்னு பேர். கர்மாதிபதினு சொல்லுவாங்க. நம்மளுடைய கர்மா எதை விளைவிக்கிறதோ அதன்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். கர்மானா என்ன? நம்ம செய்கிற செயல். இந்த 10வது வீட்டுக்கு சனி வரும்பொழுது நீங்க என்ன செயல் செய்கிறீங்களோ அதோடைய பிரதிபலிப்பு 11வது வீட்டில் வரப்போகுது. நீங்க என்ன பண்றீங்களோ, உங்க பிஸ்னஸை தூக்கி எப்படி நிறுத்தினாலும் சரி, உங்க வேலைகளில் நீங்க எப்படி உங்க திறமையை காட்டினாலும் சரி, முக்கியமா பதவி சம்பந்தமாகவும் தொழில் சம்பந்தமாகவும் வேலை சம்பந்தமாகவும் மட்டும்தான் 10வது வீடு. அது மூணுமே எதுக்கு உரியது? பணத்துக்கு உரியது. பணத்தை பெருக்குவதற்கு என்ன வழி? பணம் பெருக்க பதவியை கொடுப்பார் சனி பகவான். இதுதான் உண்மை. பணம் பெருக்க பதவி கொடுப்பார். எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்தை சனி கொடுக்கறதுக்கு வராரு. இதையே நம்ம ஐயோ 10வது வீட்டுக்கு வராருன்னு நினைப்பானே. நமக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு அவர் முடிவு பண்ணிட்டாருங்க. அதுவும் கொடுக்க கூட இல்லை, பெருக்குவதற்கு, நமக்கு தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு அவர் முடிவு பண்ணிட்டாரு. நமக்கு பதவியில கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு அவர் முடிவு பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல போனா தகுதியை உயர்த்தக்கூடிய காலம், தராதரத்தை உயர்த்தக்கூடிய காலம், தனக்கென்று ஒரு நிகரான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான காலம் மிதுன ராசிக்கு ஆரம்பம். இதுவரைக்கும் நீங்க என்ன கனவு கண்டு வச்சிருக்கீங்களோ, என்ன கோட்டை கட்டி வச்சிருக்கீங்களோ, அந்த கோட்டையை நீங்கள் ஜெயிக்க போறீர்கள், அதை அடைய போகிறீர்கள், அந்த கனவு லட்சியத்தை அடைய போறீங்க. இதுக்கு தான் இந்த 10வது இட சனி. பொதுவா மிதுன ராசி மிதுன லக்னம் வாய்ப்பேச்சில் வீரர்கள். சில பேர் சுருக்கமா பேசி இறுக்கமா வந்துருவாங்க.
பார்த்துருக்கீங்களா? இந்த மணிரத்னம் சார் படம்லாம் பார்த்துருப்பீங்க. பேச்சு ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் இறுக்கமாக வந்துடுவாங்க. நாயகன் படம் பார்த்துருக்கீங்களா? அலைப்பாயுதே படம் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள்லாம் ரொம்ப சுருக்கமாக பேசுவாங்க, ஆனால் இறுக்கமாக உள்ளே வந்துடுவாங்க. எப்படி தான் மனசுக்குள்ளே வந்தாங்கன்னே நமக்கு தெரியாது. எப்பேற்பட்ட மனிதர்களும் இந்த ராசிக்காரர்கள் இந்த லக்னக்காரர்களுக்கு உதவி பண்ற மாதிரி ஆயிடும், பாவம் பார்த்துருவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலம் 10வது இடம், அதுவும் குருவோட இடத்துக்கு வரார் சனி. ஆஹா, அப்ப என்ன, உங்களுக்காக உதவி செய்வதற்கு நிறைய குருமார்களே வருவார்கள், பெரிய மனிதர்கள் கிடைப்பாங்க, பெரிய மனிதர்கள் பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதுவும் வெளிநாடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணுங்க, இல்லை ஒருத்தர் எனக்கு உதவி பண்ணணும்னா அவர் பண்ண மாட்டேங்கிறாரு, டேக்கா கொடுத்துனே இருக்கிறாரு, இந்த ஆள் ஒருத்தர் பணம் எனக்கு கொடுக்கணும் கொடுக்க மாட்டேங்கிறாருங்க, அப்படி கண் சிமிட்டுற நேரத்தில் ஓடி போடுறாரு, இப்படிலாம் சொல்லும் இல்லைங்களா? இப்போ எல்லாரையும் சிக்க வச்சுருவார், நம்ம கிட்ட எல்லாரையும் கொண்டு போய் நிப்பாட்டிடுவார். உங்களே பார்த்து நீங்களே ஆளை சேர்ந்துறதுக்கு யார் யார்கிட்ட என்னென்ன வேலை வாங்கணும், உதவி வாங்கணுமோ வாங்கிக்க அப்படின்னுவார். அப்போ குரு வந்து 10ல் இருக்கிற யாரோ ஒரு குருமார்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள், நல்ல வழி கிடைக்க போகுது. நீண்ட நாளாக நமக்கு ஒரு காலம் வராதா, நம்மளோட இடத்துல கொடி கட்டி பறக்க முடியாதா, இதுக்கெல்லாம் நல்ல நேரம். ஆனா நிறைய வாய் சொற்கள் இப்போ வரும். நிறைய பேர் உங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய பேர் உங்களை கோவப்படுவாங்க. அதெல்லாம் கவலையப்படாதீங்க. இதுல ரொம்ப தெளிவா நான் சொல்றேன். உங்களை அழிச்சணும்னு கூட நிறைய பேர் நினைப்பாங்க. அதெல்லாம் இங்க எந்த ஜம்பமும் பலிக்காது. உங்களுக்கு எல்லா இன்டிமேஷனையும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மிதுன ராசிக்காரர்களுக்கு 10வது வீடு குருவோட வீட்டுக்கு வராரு சனி, இன்டிமேஷனை உங்களுக்கு கொடுப்பாங்க, கடவுள் கொடுப்பார், நீங்க தப்பிச்சுக்கலாம். உங்களை யாராவது கீழே இறக்கணும்னு நினைச்சாலோ தள்ளி விடணும்னு நினைச்சாலோ அவங்களோட பாட்சா பலிக்காது. உங்க கட்டம் இப்ப சாதகமா இருக்குங்க. ஒன்னே ஒண்ணுதான் நீங்க செய்யணும். 10வது வீட்டிற்கு சனி வர்றதுனால உங்க பதவி, தொழில் இடங்கள்லையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். இவ்வளவுதான் ரகசியம். பல பேருக்கு ரகசியம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
அதிசயம் நடக்கக்கூடிய இடத்தில் ரகசியம் இருக்கும். நல்ல கவனிங்க. அதிசயம் நடக்கக்கூடிய இடத்தில் அதிசயம் நடக்குதுன்னா அங்கே ரகசியம் இருந்தால் தான் அதிசயம் இருக்கும். ஜாக்பாட்டில் நல்ல பணம் கிடைக்கும். பணம் சேர்க்கறதுக்கு நல்ல ஆசை வரும். நகை நல்லா வாங்குறதுக்கு ஆசை வரும். நல்ல புதிய திட்டங்கள். இன்னும் சில பேர் ஒரு தொழில் வச்சிருக்கீங்கன்னா ரெண்டு தொழில் ஆரம்பிப்பீங்க. இது எல்லாமே ரகசிய உடன்பாடாக இருக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நிறைய நல்ல பலன்களை மிதுன ராசிக்கு சனி கொடுக்க இருக்கார். ஒரு காலம் சனியை கண்டு மிதுன ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு பாரபட்சம்லாம் இல்லாமல் நிறைய நல்லதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். பணம் உங்களுக்கு புழக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். கௌரவம் உயரும். இது மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இறைவன் ஏற்படுத்துகிறார். காத்திருப்போம் சனி பெயர்ச்சிக்காக. 2025 சனி பெயர்ச்சியை பற்றி டீட்டெயில்ஸாக உங்களுக்கு ஜனவரி மாதம் வீடியோ போடுறேன். அந்த வீடியோவை பாருங்க. அதில் பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் சனீஸ்வர பகவான் உங்களை நல்ல இடத்திற்கு உங்களை கோடீஸ்வரராக ஆக்குவதற்குத்தான் வருகிறாரே தவிர பாதகத்திற்கு வரவில்லை. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.